லைனிங் ப்ளவுஸுக்கு 200 வாங்குகிறேன். நானும் டெய்லர் தான், அதான் கேட்டேன். இங்கே வந்து 300 ரூபாய் ஒரு ப்ளவுஸுக்கு 300. நான் 150 தான் வாங்கினேன். நீங்களாவது 200 வாங்கினேன்னு சொல்கிறீங்களே. நான் 150. நானும் தைப்பேன் தான். எனக்கு மிஷின் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது, அதனால் நான் விட்டுட்டேன். ஒரு 4 வருஷமாகவே நான் தைக்கிறதே விட்டுட்டேன். ஒரு 3 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. தையல் தொழிலே விட்டாச்சு. ஏன்னா அதில் வந்து உட்கார உட்கார எனக்கு வந்து ரொம்ப அப்படியே எதனா ஒரு தப்பாயிடுச்சுன்னா மைண்டே ஒரு மாதிரி ஆகி அது ஒரு மாதிரி ஆச்சு. அதனால சரி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். மிஷினை பார்த்தீங்கன்னா மிஷின் குப்பை மாதிரி வச்சிருக்கேன். அதை பார்க்க கூட முடியாது. அதை பார்த்தீங்களா, ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிருக்கேன், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து வெளியே கொடுத்து இப்போ தைக்கிறேன் 300 ரூபா, 300. இல்லை சிஸ்டர், ஈவினிங் ஹஸ்பண்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. Okay okay, super sister. Ganesan hi. Okay, முகம் பெருசாக இருக்குது, நெற்றியில் பொட்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அப்படிங்களா? ஓகே ஓகே, மாற்றிடலாம் பொட்டை. வாடி போகலாம், சிக்கன் ரைஸ் வாங்கி தரேன் என்னோட டார்லிங். ஆ ஆ எத்தனை கோழி இருக்கு அக்கா? கோழி வந்து ஒரு 60 கோழி அந்த மாதிரி இருக்குமா? I am from Delhi. Kumar வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க குமார்? பாலகிருஷ்ணன். நான் இந்த சாப்பாடு தாம்மா சாப்பிடணும் சிஸ்டர். பாப்பா ட்டாங்க, அப்புறம் வரேன் சிஸ்டர். பாப்பா எந்திரிச்சிட்டாங்களா? Okay sister, Deepa sister, okay பாருங்க. அக்கா உண்மையாவே டுடே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க. அப்படிங்களா? என்னன்னு தெரியல, எனக்கும் தெரில. சாரி தான் மாத்திட்டு வந்தேன். எப்பவும் கட்டுற சாரி இல்லாத கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கட்டிட்டு வந்தேன். கட்டியிருக்கேன் நிறைய டைமு, ஆனால் வேற கட்டிட்டு வந்தேன். ஹாய் ஸ்வீட் அக்கா, ஹாய் பவி. கோழி தான் கேட்டேன். இருக்கு செங்கல்பட்டு. எப்படிக்கா எப்பவும் ரிலாக்ஸாக இருக்கீங்க? அதுதான் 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 இப்போ மெயினே. எப்படி தெரியுமா இருக்கணும், எது வந்தாலும் நம்ம போகிற நேராக அந்த வழியை மட்டும் பாருங்க. சைடு இப்படி அப்படி அப்படி எதை 1000 பேசுவாங்க. அந்த சைடெல்லாம் திரும்பவே திரும்பாதீங்க. இப்படியே போனீங்கன்னா நீங்கள் நம்ம ரிலாக்ஸாக போகலாம். நீங்களும் டெய்லர்? ஆமாம் ஆமாம். உங்கள் பேர் என்ன? ராஜேஷ் கன்னித்தாய். ஹாய் செல்வம். எனக்கு தொழிலே அதுதான், கண்ட கண்ட கண் கண்ட தெய்வம். தொழிலே வந்து உங்களுக்கு அதுதானா? ஓகே ஓகே, நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி கேளுங்க, வாங்குங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து கூட 50 ரூபா வாங்குங்க. இங்கே ஓவர் ஜாஸ்தி இருக்குல்ல, நீங்கள் வந்து ஒரு 250 அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. உங்களோட ஹஸ்பண்ட் எங்கே? உங்களோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருக்காங்கம்மா. குழந்தெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு எக்ஸாம் நடக்குதுல்ல.
விளக்கமாறு எடுத்து காட்டிடுவேன் அவனே. சூப்பர்க்கா. World anything Bala. சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோழி பண்ணைக்கு ஆள் வேணும்னா சொல்லுங்க அக்கா, அனுப்பி வைக்கிறேன். ஓகேம்மா குயின்மா, நான் சொல்கிறேனே. மனோ வாய் சூப்பர் அக்கா, ரொம்ப நன்றிம்மா. தர்மா ஹாய். எம்மா மணி 12:20 ஆயிட்டு. நான் வேற இன்னைக்கு லேட்டாக வந்தேன் லைவ். எப்பவும் விட ஒரு 20 நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு. எனக்கும் டிராவல் பிடிக்காதக்கா. ஆமா குயின்மா, அக்காவுக்கு சுத்தமாக பிடிக்காது. இங்கேருந்து ஊருக்கு போகிறக்குள்ள இப்படியே தான் வச்சுட்டு போவேன் அக்கா. வேற எதுவுமே உள்ளே போகக்கூடாது, இப்படியே வச்சுட்டு தான் போய் தூத்துக்குடி வரைக்கும் போவேன். முரளி ஹாய். முரளி எப்படி இருக்கீங்க? Venkatesh hi. SM hi. Lunch என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? ராஜேஷ் சாம்பார், அப்பளம், ஊறுகாய், நெய் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுப்போம். கோழி பிடிக்க ஆள் தேவைன்னா கூப்பிடுங்க, வேலை பார்க்குற. ஹாய் செந்தில் குமார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?